Hi hello welcome to our channel. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு thank you video தாங்க நான் போட போகிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போது சேனல் ஆரம்பித்து கொஞ்ச நாள்லையே இப்போது எனக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் ஆயிட்டீங்க. ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல மனிதர்களுக்கும் நான் நன்றி தெரிச்சு சொல்லிக்கிறேங்க. என்னடா சமையல் பொருட்களை காட்டிக்கிட்டு ஒரு நன்றி வீடியோ போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு இட்லி பொடி அன்றைக்கி நான் வீடியோ உங்களுக்கு போ ஷேர் பண்ணியிருப்பேன் என்னோடய சேனலில். எனக்கு இட்லி பொடி தீந்துருச்சு. இன்றைக்கி நான் மறுபடியும் இட்லி பொடி வீட்டுக்கு எங்கள் யூஸுக்கு நான் அரைக்க போகிறேங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தீந்துருச்சு. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இட்லி பொடியும் எங்கள் வீட்டுக்கு நான் செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்கிறதுங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் இந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன் அந்த லிங்க்கை. தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. மறுபடியும் சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். ஏதோ ஒரு குக்கிங் போடுறேங்க. நன்றிங்க.